Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. என்கிட்ட இருக்கிற சில ப்ராடக்ட்ஸை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதில் இந்த ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நமக்கு ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாஸ்கெட்டுக்கு கீழே அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறனால அது ரெஸ்ட் ஆகிக்கிடும். இதிலே ரெண்டு சைஸ் இருக்குது, நான் இந்த சைஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வச்சிடலாம். சிங்க்கு சைஸுக்கு தகுந்தாப்புல இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த ஹேண்டில் ஈஸியாக இருக்கும். நம்ம இதில் வாஷ் பண்ணிக்கலாம் வெஜிடபிள்ஸும். காயை வச்சு கொதிக்கிற தண்ணியை கூட இதில் ஊற்றலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால ஒன்றும் ஆகாது. இந்த ப்ராடக்ட்டு இந்த மாவு ஜலிக்கிறது தான். இதில் மெஷர்மெண்ட்ஸ் கூட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், one twenty five two fifty grams அப்படின்னு இருக்குது. இது ரொம்ப நல்ல ஈஸியாக ஹேண்ட்லிங்க்கு ஈஸியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா மாவு ஜலிக்கிறது இந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ மாவு ஜலிக்கிறத காமிக்க ஈஸி. இந்த பாருங்கள், அவ்வளோதான், ஈஸியாக ஜலிச்சிடலாம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நைஃப் ஷார்ப்னர். இந்த நைஃப் ஷார்ப்னரை நம்ம இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி ஒன் சைடு தான் பண்ணணும். இப்படி இழுத்துட்டு எடுத்துடணும். இது வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். பேக் அண்ட் ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது. நல்ல ஷார்ப்பன் ஆயிடுது எண்டு. வாசலில் நம்ம ஷார்ப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆள்கிட்ட கொடுக்கும்போது இந்த மாதிரி எண்டு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து வந்து இப்படி வளைஞ்சிட்டு இந்த லென்த்துக்கு இருந்தது இப்படி வளைஞ்சு போகிற அளவுக்கு தேஞ்சு போச்சு அவன்கிட்ட டிவி. இது இந்த ஷார்ப்பன் ஆகிட்டு இது கொஞ்சம் கூட ஸ்ட்ரென்த்து கூடினது. உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பன் பண்ணால் இந்த லாஸ்ட்டில் அவ்வளோதான் நைஃப் ஷார்ப்னர். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா steamer. நம்ம கொழுக்கட்டை வைக்க இதெல்லாம் காய்கறினாலும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோக்கு வேணுமோ, ஃபுல்லாக வேணும், இல்லாட்டி இவ்வளோ தான் வேணும், கொஞ்சம் தான் வெஜிடபிள்ஸ் இருக்குன்னா அந்த அளவு வச்சுக்கலாம்.
கொழுக்கட்டை அவிக்க, காய்கறி அவிக்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிக்கிடும். ஸ்டீமரை யூஸ் பண்ணியிருப்பேன். என் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். கொழுக்கட்டை இதெல்லாம் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். அந்த பாத்திரத்தை அவிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த சட்டியில் சூடாக இருக்கும்ல, அதை லிஃப்ட் பண்ணதுக்கு இது இது பாருங்கள், இப்படி ஒரு இது இருக்கும், இங்கே ஒரு க்ரூவ் மாதிரி இருக்கும். இதை வச்சுட்டு இப்படி தூக்கிடலாம். பாத்திரம் சூடாக இருக்கும்போது லிஃப்ட் பண்ணதுக்குள்ளது. இதுவும் இந்த இதுவும் சேர்ந்து வர்றது. அடுத்த ப்ராடக்ட் இந்த மாதிரி ஒரு கிரேட்டர், சீஸ், பன்னீர், அதுக்கப்புறம் பட்டர், இந்த மாதிரி ஐட்டம்த்துக்கு பாருங்கள் ஈஸியாக வந்துடும், கிரேட் ஆயிரும். எந்த டிஷ்க்கு வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரேட் பண்ண வேண்டியதுக்கு இது. இது வந்து நமக்கு இப்படி ஹேண்டில் இருக்கிறதுனால ஈஸி. நமக்கு இது ஹே இந்த லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் கிரேட் பண்ணுறது ஈஸி. அடுத்தது காஃபி மில்க், இதோட ஃப்ராத்தர்மாங்க. இந்த மாதிரி இதை நம்ம காஃபி மக்கில் காஃபி ஊற்றிட்டு ஃப்ராத் பண்ணிடலாம். நுர வேணும், நிறைய நுர வச்சு குடிக்கிறவங்க இருப்பாங்க, கொஞ்சமாக அதுக்கு தந்தாப்பில். உங்களுக்கு இதை ஆப்ரேட் பண்ணோடனே நல்ல நுர வந்துடும். அவங்கவுங்க சாய்ஸ் தந்தாப்பில் நீங்கள் நிறைய கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ராத்தி காஃபி ரெடி. இந்த கிரேட்டர் ரெண்டுத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக நமக்கு இஞ்சி துருவி பொங்கலுக்கு போட வைக்க அந்த மாதிரி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் இது. அதே மாதிரி கார்லிக்கும் இதில் பண்ணிடலாம், ஈஸியாக துருவிடலாம். கொஞ்சமாக நமக்கு தேவைக்கு உப்புமாக்கு அப்படி இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு. குட்டி கிரேட்டர் இன்னொரு டைப்பு, ஃபுல்லாக இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது. இதுவும் சேம் பர்பஸ்க்கு. இதில் அடிஷ்னலாக என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஏதோ ஸ்லைஸ் பண்ணணும், இஞ்சியை துண்டை நறுக்கணுன்னா இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கார்லிக்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.